Tamil பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். காடுவெட்டி படம் ஆரம்பிச்சதுலேருந்தே ஏகப்பட்ட தடைகள், ஏகப்பட்ட சர்ச்சைகள், ஏகப்பட்ட வழக்குகள், இதெல்லாம் தாண்டி தாங்க நம்ம படம் தேட்டருக்கு வந்திருக்கு. தேட்டருக்கு வந்த பிறகும் இந்த சர்ச்சை நிற்கவே இல்லைங்க. ஆமாங்க, இந்த படம் பிற்போக்குத்தனமாக இருக்குது, காதலையே பயமுறுத்துறாங்க அவங்க, இது வந்து ஒரு சமூகத்துக்கு எதிராக எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பல குற்றச்சாட்டுக்குங்க படத்து மேலே. இந்த படத்தை ஒரு சாரார் கொண்டாடுறாங்க, ஒரு சாரார் எதுக்குறாங்க. இந்த படம் வந்து ஒரு சாராருக்கான படமா? இந்த படத்தை பார்க்க போற பெரிய கூட்டமே மோளதாளம் அலப்பறையோட போறாங்களே, அப்படி என்ன இந்த படத்துல இருக்கு அப்படின்னு சமூக வலைதளம் முழுக்க இதாங்க பேச்சு. நேத்தி படம் ரிலீஸ் ஆனிச்சு. அதை பார்க்க போன நம்ம காடுவெட்டியாரின் ரசிகர்கள் பட்டாசு வெடிச்சு மேலதாளத்தோட போயிருக்காங்க. ரோகிணி தேட்டருக்கு எதுக்க பட்டாசு வைக்க போறாங்க, அந்த பட்டாசை வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க வந்து தடுக்கிறாங்க. ஏன் சார் தடுக்கிறீங்க? எவ்வளவோ பெரிய பெரிய நடிகர்களோட படம் வரும்போதெல்லாம் எல்லாம் பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறாங்களே, மேலே அடிச்சு கொண்டாடுறாங்களே, ஏன் பாலாபிஷேகம் பண்ணி கொண்டாடுறாங்களே, நாங்கள் இதை பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டா அதுக்கு அவங்க கிட்ட பதில் இல்லை. இல்லைங்க, நீங்க இங்க வெடிலாம் வெடிக்கக்கூடாது, இது வந்து பொது இடம், இங்க வந்து மக்களுக்கு வந்து தொந்தரவா இருக்கு, இது போன்ற பதில் தான் அவங்க. இது யாரோட சதி வேலை? இங்கே கொண்டாடலாம், படங்களை கொண்டாடலாம், ஆனா யாரு கொண்டாடுறாங்கிறது தான் இங்க முக்கியம். அந்த தடைகளெல்லாம் மீறி வெடி வெடிச்சு கொண்டாடி பாலாபிஷேகம் பண்ணி ரொம்ப பெரிய அமர்க்களம் பண்ணியிருக்காங்க நம்ம காடு வெட்டியாரின் ரசிகர்கள். ஒரு ஒரு ஊர்ல இந்த படத்தை திரையிடக்கூடாது, இது எங்களுக்கு எதிராக இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கூட்டம் வந்து அங்க நின்றுட்டு இருக்காங்க. ஒரு சில அரசியல் கட்சிகள் இந்த படத்து மேல வழக்கு பதிவும் செஞ்சிருக்காங்க. இது வந்து எங்களை தான் குறி வச்சு எடுத்திருக்காங்க, இது எங்களை தான் இப்படி பண்றாங்க, எங்களை கெட்டவர்களா சித்தரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வழக்கு பதிவு செஞ்சிருக்கான். இந்த படத்தை திரையிடக்கூடாது, உடனே திரையில இருந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வழக்குகளை தொடர்ந்துருக்காங்க. ஒரு சில ஏரியாக்கள்ல எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி போலீசார்களுக்கும் குவிக்கப்பட்டு வந்திருக்காங்க. எத்தனையோ படங்கள் வெளியாகுது, எத்தனையோ விமர்சனங்களை முன்வைக்குது. இந்த ஜெய்பிங்கிற படம் வன்னிய சமூக மக்களை எவ்வளோ கெட்டவர்களாக சித்தரிச்சாங்க, எவ்வளோ இரக்கம் இல்லாதவர்களாக சித்தரிச்சாங்க. சூர்யா போன்ற நடிகர்கள் ஒவ்வொரு படத்துலையுமே இது போன்ற காட்சிகளை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு எதிராக நாங்க அப்படி இல்லை, நாங்க இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு படம் எடுத்தா அந்த படத்தை வெளியிடக்கூடாது, அந்த படத்துக்கு தடை அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனை. தடையை உடைக்கிறதுல தான்டா நாங்கள் ஸ்பெஷலிஸ்ட்டு அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லா தடைகளையும் உடைத்து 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 தன்னோட இலக்கை அடைந்து கொண்டே இருக்கிறது இந்த சமூகம். அப்படித்தான் இந்த காடுவெட்டியின் வெற்றியும். முதல் நாள் வசூல் எவ்வளவு தெரியுமா? 1,60,00,000. ஒரு சிறிய பட்ஜெட் படம் இவ்வளவு பெரிய வசூலை பெறுறது அசாத்தியமானது. முதல் நாளை விட அடுத்தடுத்த நாட்களில் மக்கள் கூட்டம் அதிகமாக வருது. ஞாயிற்றுக்கிழமெல்லாம் ஆல்ரெடி நிறைய புக்கிங் ஆயிருக்கு. ஏற்கனவே வெளியிட்ட தேட்டர்கள் இல்லாம இன்னும் பல தேட்டர்கள் அந்த படத்தை வாங்குறதுக்கு முன் வந்திருக்காங்க. படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கள். மேலும் படம் எப்படி இருந்துச்சு, யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க, இன்னும் யாரெல்லாம் பார்க்க போறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு அனைத்துமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.
ரவுடிசம் பண்றோம்னு சொல்லுவாங்க. நம்மளை காப்பாத்திக்கிறது பேரு ரவுடிசம்னா ரவுடிசம் பண்ணுவோம்.